சிவாய் நம. வணக்கம். நான் உங்க ஜோதிடர் கருப்பசாமி, K.G.F. Game changer ஆன்மீக சேனலை பார்த்துருக்கிற அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க ஜோதிடர் கருப்பசாமி, K.G.F. 2025 Rahu Ketu பெயர்ச்சி. 12 ராசிக்காரர்களுக்கும் இந்த ராகு கேது பெயர்ச்சி என்ன நிலைமையை கொண்டு வரப்போகுது, என்னென்ன யோகங்களை தரப்போகுது, யார் யாருக்கெல்லாம் உச்ச நிலை வரப்போகுது, தெளிவான அமைப்பை இப்போ பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ராகு கேதுனா என்னன்னு கேட்கறத நீங்க தெளிவா தெரிஞ்சுக்கிட்டா தான் அதோடைய குணாதிசைகள், ராகுவோடைய குணாதிசைகள் கேதுவோடைய குணாதிசைகளை பத்தி தெரிஞ்சுக்கிட்டாதான் ராகு கேது பெயர்ச்சினா என்ன, அப்ப அந்த ராகுனா யாரு கேதுனா யாருன்னு கேட்கறதா சொல்றேன். பொதுவா ராகு பகவான் சொல்லிட்டாலே தன்னுடைய அப்பாவுடைய அப்பா, அப்ப முன்னோர்னு சொல்லுவாங்க. ராகுன்னா தன்னுடைய குலதெய்வம், கேதுன்னா அம்மா வழி முன்னோர், அதாவது அம்மாவுடைய அம்மா. அப்ப கேதுன்னா தாய் வழி முன்னோர்னு கேட்கிறத சொல்லுவாங்க. ஒரு ஜாதகத்துல ராகு பகவான் பலமா இருந்தா மாலை மாளிகை கட்டலாம், கப்பல் வாங்கி விடலாம், ஏர்பஸ் வாங்கி விடலாம், பல வண்டி வாகனங்களை வந்து நிறைய லீஸுக்கு ரெண்ட்டுக்கு எடுத்து விடக்கூடிய தன்மைகளும், காசு பக்கம் காசு பணம் நாலா திசையிலையும் வரக்கூடிய தன்மைகளும் இந்த ராகு பகவான் நிறைய செய்வார். ஆனா கேது பகவான் என்ன செய்வாரு? ஞானத்தை தான் கொடுப்பார், படிப்பு அறிவை கொடுப்பார், ஸ்பிரிச்சுவல் ஸ்பீச்சை கொடுப்பார், ஆன்மீகத்துக்கு பல ஈடுபாடுகளையும், பல கோயில் குளத்துக்கு போறதுக்கு இந்த காசி ராமேஸ்வரம்லாம் போறாங்களே, இவங்கெல்லாம் கேது ஜாதகத்துல உச்சமா இருக்கு போய் தான் உள்ளூரை விட்டு வெளியூர்ல இருக்கிற ஆன்மீக ஸ்தலங்களுக்கு போகக்கூடிய தன்மை இருக்கும். இந்த கேதுங்க கேட்கறது கோயில்ல அர்ச்சகரா இருக்கிறவங்க வரைக்கும், ஆன்மீக சொற்பொழிவுகள் சொல்ற வரைக்கும், ஜோதிடம், அருள்வாக்கு, குறி இதெல்லாம் சொல்றவங்க தன்மை வந்து கேதுவுடைய ஞானத்தினால தான் சொல்லுவாங்க. அப்ப இந்த ராகு கேது ஜாதகத்துல வந்து யோகத்தை கொடுக்கறதும் போகக்காரனும் ராகு தான், யோகக்காரனும் ராகு தான். அப்ப இந்த ராகு பகவான் ஜாதகத்துல பலமா இருந்திருந்தா உங்க ஜாதகம் புதையல் கிடைக்குன்னு சொல்லுவாங்க.
லாட்ரி அடிக்குன்னு சொல்லுவாங்க, சூதாட்டத்துல ஜெயிக்கக்கூடிய தன்மையும் சொல்லுவாங்க, குறுக்கு வழியில புத்தி ஸ்மக்லிங் பண்றாங்கல்ல, இதெல்லாம் ராகு தான். அதே போல நம்ம தாய் திருநாடு இந்தியால பார்டர்ல நம்மளுடைய இராணுவ வீரர்கள் நைட்டும் பகலும் பணியாற்றுறாங்கல்ல, அவங்களுக்கும் ராகு பகவான் உச்சமா இருக்கிறனால தான் இந்த மாதிரி இருட்டுல தனியா இருந்து நம்ம எதிரிங்க நம்ம நாட்டுக்குள்ள வராம இருக்க அவங்களுக்கு சுடுறதுக்கு தயார் நிலையில இருக்கக்கூடிய தன்மை, அந்த தைரியம் ராகு. இப்படி ராகு பகவானுக்கு சின்ன ஒரு ஸ்லோகம் சொல்றேன். இந்த ஸ்லோகத்தை சொல்லிக்கிட்டீங்கன்னா உங்க வாழ்க்கை குறையில்லாம இருக்கும். சொல்றேன். இன்பமே செய்யும் ராகு கேது பகவானே, அன்பால் நான் உன்னை அடிபணிவேன், என்பால் நான் அடைந்த துன்பங்கள் போய் இருள் அகற்றி தூய நலம் திகழ எனக்கு இன்றே தருவாய் அருள் அப்படின்னு ராகு கேது பகவானுக்கு இந்த ஸ்லோகத்தை சொன்னா இனி வரக்கூடிய ராகு கேது பெயர்ச்சியில உங்க ஜாதகம் உச்ச நிலைமை அடையும். தப்புல எதுவும் மாட்டிக்க மாட்டீங்க. சிறைவாசத்துக்கு உண்டான கிரகமும் ராகு தான். புத்திசாலித்தனமா நடக்கணும். 2025 இந்த ராகு கேது பெயர்ச்சி 12 ராசிக்காரர்களுக்கும் சுபிக்ஷம் கிடைச்சு, ஐஸ்வர்யம் கிடைச்சு, கடாட்சியம் கிடைக்க வடபழனி ஆண்டவனுடைய அனுகிரகம் பரிபூர்ணமா கிடைக்கட்டும். சிவாய நம. அங்காளி பங்காளிங்க உங்களுக்கு அடிபணிஞ்சு போகக்கூடிய ஒரு நேரம் வருது. தாயி தகப்பனுடைய அரவணைச்சு வாழக்கூடிய தன்மைகள் வரப்போகுது. பெரிய படிப்பு, யாராலையும் படிக்க முடியாத ஒரு படிப்பு, அப்படியாப்பட்ட படிப்புல சிறந்து விளங்கக்கூடிய தன்மை உங்களுக்கு தான் வரப்போகுது. இன்னும் சொல்லப்போனா மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பெண்ணா பிறந்திருந்தா யோகங்கள் கிடைக்கும். ஆணா பிறந்திருந்தானா ஒரு கட்ட காலத்துக்கு மேலதான் உங்களுக்கு யோகங்களே வரும். ஒரு 25 வயசுக்கு மேலே தான் மாற்றமே ஏற்படும். இத்தனை வருஷ காலமாகவே பார்த்தீங்கன்னா கஷ்டங்களையும் நஷ்டங்களையும் தான் சந்தித்த ஒரு ஜாதகமும் இந்த மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் இருக்கு. மிதுன ராசி நினைச்ச காரியங்களை சக்சஸ் பண்ணக்கூடிய வருஷம் இந்த வருஷம். நிறைய பிரச்சனைகள், குடும்பத்தில் பல இன்னல்கள், துன்பங்களை அடைஞ்சிருந்த மிதுன ராசிக்கு இந்த 2025 யோகமும் கூட. உங்க ராசியிலேயே குரு பகவானும் பேச்சு ஆகுறாரு. குரு பார்த்தா கோடி நன்மை உண்டுன்னு ஒரு பழமொழியே இருக்கு. என்னதான் எந்த தோஷம் இருந்தாலும், எப்பேற்பட்ட தோஷமா இருந்தாலும் அது நிவர்த்தியாகி குரு தன்னுடைய படிப்பை, தன்னுடைய பண்பை, உயர் பதவியை, அதிகார தோரணையான ஒரு அமைப்பு, ஏன் தெளிவான அமைப்பு கிடைக்கக்கூடிய தன்மை உடைய ஜாதகமும் நீங்க தான்.
மிதுன ராசிக்கு இந்த வருஷம் 95% சக்சஸ் வரப்போகுது. எண்ணியது மாதிரி நடக்க போறீங்க. தான் என்ன ஆகணுமோ அந்த தன்மைகள் வரப்போகுது. மண்ணும் பொன்னாக போகுதுன்னு சொல்லலாம். படித்த பிள்ளைங்களுக்கு படிச்சுக்கு உண்டான ஒரு வேலை, அந்த வேலை அமைஞ்சு அதில் ஒரு பெர்ஃபார்மன்ஸ் காட்டி நிறைய சம்பளம் வாங்கி மனைவி மக்களோட சந்தோஷமாக வாழக்கூடிய ஒரு தன்மைகள். கருத்துள்ள மனையில் கலகங்கள் ஏற்பட்டுக்கிட்டு இருந்தக்கூடிய இந்த மிதுன ராசியில் கல்யாணம் ஆனவங்க பிரிஞ்சிருந்தா கூட ஒன்று சேரக்கூடிய ஒரு நேரங்காலங்கள். நீங்கள் தாங்க யோகக்காரனே சொல்லலாம். அறம் பொருள் இன்பம் சொல்லுவாங்க. இன்பத்துக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவான் உங்கள் ஜாதகத்தில் ரொம்ப பலமாக இருக்கக்கூடிய ஒரு தன்மையில் வரனால நிறைய ஸ்டோர்ஸில் வேலை பார்க்கலாம். நீங்கள் ஏசி காத்துக்கிலேருந்து உட்கார்ந்த இடத்துலேருந்தே வேலை பார்க்கணும்னு சொல்லக்கூடிய தன்மைகள் நிறையா இருக்கும். இப்போ ஒரு லாங் டிரைவ் போகிறோம், ஏசி காரில் போகிறதும் ஒன்று தான், சாதாரண காரில் போகிறதும். அப்போ ஏசி காரில் போனால் ஒரு சந்தோஷம், ஒரு ஃப்ரீனஸ்ஸான ஒரு மைண்டு கிடைக்கல, அந்த அமைப்பு உங்களுக்கு கிடைக்க போகுது. உண்மையாலும் சொல்லப்போனால் மிதுன ராசிக்கு இந்த வருஷம் பொன்னான நாள் தான். ஆனால் தாயி தகப்பனை அரவணைச்சு போகணும். தொட்டதெல்லாமே விளங்கக்கூடிய தன்மைகளும் உங்கள் ஜாதகத்தில் இந்த வருஷம் நிறையாவே இருக்குது. மிதுன ராசியில் ஒரு முக்கியமான நட்சத்திரங்கள்லாம் ரொம்ப பலமான நட்சத்திரமெல்லாம் உங்கள் ஜாதகத்தில் இருக்குது. ராகு பகவானுடைய ராசியும் உங்கள் ஜாதகத்தில் பலமாக இருக்கிறனால ராகு கேது பெயர்ச்சி உங்களை கொடுத்து கொடுக்கும். ஞானத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய கேது பகவான் உங்கள் ராசியில் வந்து பலமாக இருக்கக்கூடிய தன்மையில் சிம்ம ராசியில் வரக்கூடிய நேரம்னால இன்னும் ஆன்மீக தேடல்கள், ஆன்மீக ஞானங்கள் உங்களுக்கு நிறையா வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு அண்ணன் தம்பி அங்காளி பங்காளியுடைய அரவணைச்சு ஒரு சந்தோஷமான ஒரு வாழ்க்கை வாழ்ந்து வந்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கை நல்லாயிருக்கும். ஆனால் ஒரு குறிப்பிட்ட கால வயசு இந்த வருஷம் காதல்னு சொல்லக்கூடிய மோதல், காதல்னால கூடிய இடையூறுகள் வரக்கூடிய நேரமும் இந்த மிதுன ராசிக்கு இருக்கு. தாய் தகப்பனுடைய அனுகிரகத்துல இருந்து வாழ்ந்துட்டு போனீங்கன்னா நல்லா இருக்கும். இல்லைன்னா படிக்கிற பிள்ளைங்க காதல் பண்ணிட்டு போனீங்கன்னா உங்க தாய் தகப்பனுக்கு ஒரு டிப்ரெஷனை கொடுத்துருவீங்க. மன சஞ்சலப்பை கொடுத்து கூட உங்க வாழ்க்கை ஜீரோவாகக்கூடிய தன்மையும் இந்த வருஷம் உண்டு. இருந்தாலும் ராகு கேது பெயர்ச்சினால உங்க வாழ்க்கை உச்சநிலை அடைய போகுது. வெளிநாடு வெளி தேசத்துல பிரவேசம் பண்ணவங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு அமைப்பு வரப்போகுது. முன்னோர் மூத்தோர் சொத்துக்கள் இந்த வருஷம்தான் உங்களுக்கு வரப்போகுது. இந்த வருஷம்தான் சொத்து பத்தே உங்களுக்கு வரும். ராகு பகவான் ஜாதகத்துல பலமா வரக்கூடிய நேரங்காலத்துல உங்களுக்கு நல்ல நேரங்கள் வருதுங்கய்யா, குறையில்லாம இருக்கணும். மண்ணான நாள் பொன்னான நாளுன்னு சொல்லக்கூடிய தன்மை இந்த 2025 மிதுன ராசிக்கு தான் டாப் ஜாதகன்னே சொல்லலாம். ஏன்னா ஜாதக தன்மையில வந்து உச்ச நிலையில் இருக்கக்கூடிய நேரங்காலங்கள் உண்டு. நிறையா டாக்டர்ஸ் இருந்தீங்கன்னாலும் அந்த டாக்டருக்கு நிறைய கிளைண்ட் வரக்கூடிய தன்மைகள் உண்டு. அரசு சம்பந்தப்பட்ட அதிகார தோரணையால் வேலை பார்க்குறவங்களுக்கு ஸ்டார் கிடைக்கும், பதவி உயர்வு கிடைக்கும், சம்பளம் கிடைக்கும். இந்த மாதிரியான ஒரு எதிர்பார்க்கக்கூடிய நேரங்காலங்கள்லாம் உங்கள் ராசியில் நிறையாவே உண்டு. காற்றுள்ள போதே தூத்திக்குள்.
12 ராசிக்கும் நல்லா இருந்தாலும் மிதுன ராசிக்குன்னு ஒரு அமைப்பு இருக்குது. இந்த வருஷம் நேரங்காலத்தை வீணான செலவு பண்ணாமல் லைஃப்பை ரசித்து ருசித்து சந்தோஷமாக வாழக்கூடிய தன்மைகளோட நீங்கள் வாழ்ந்துட்டு போகணும். எண்ணி எது நடக்கக்கூடிய நேரம் வருது, மாற்றங்களே வரக்கூடிய தன்மைகள் வருது. பட்ட கஷ்டங்கள் விட்டு விலகி போயிட்டு உன் ஜாதகத்தில் ஜென்மத்தில் குரு பகவான் உதயமாகக்கூடிய நேரம் இது. நல்ல சிந்தனைகள் நல்ல ஒரு அமைப்பில் இருக்கணும். அடுத்தவன் சொத்து, அடுத்தவன் பொருள், அடுத்தவன் மனைவியை, அடுத்தவன் பொருளை ஆக்குபை பண்ண அபகரிக்கணும் நேரங்கள் இருக்கிற மாதிரி தன்மைகள் கொண்டு வந்தால் உங்களுடைய தன்மைகளை நீங்களாக இழந்துக்குவீங்க. நல்ல ஒரு நேரம். ராகு பகவானுடைய பெயர்ச்சி உங்களுக்கு மாற்றத்தை தான் கொடுக்க போகுது. அதனால எத்தனை கஷ்டம் என்னென்ன பட்டமோ அதெல்லாம் விட்டுருங்க. இந்த வருஷம் நீங்கள் வழிபடக்கூடிய தெய்வம் ராகு பகவான். ராகுன்னு கேட்டாவே துர்கா, துர்கான்னு சொன்னால் காளி, இல்லைன்னா உங்களுடைய அப்பாவுடைய முன்னோர், அப்பாவுடைய அப்பாவை தாத்தாவை நினைக்கணும், உங்கள் குலதெய்வத்தை நினைக்கணும். குலதெய்வத்தை முறையாக நினச்சி பக்குவம் பண்ணிட்டு வந்தீங்கனாலும் யோகந்தான். அகோர வீரபத்திரரை, முனீஸ்வரனை, காவல் தெய்வமாக இருக்கக்கூடிய கருப்பசாமியை எல்லாரும் வழிபட்டு வந்தாலும் நீங்கள் டாப்பான ஒரு ஜாதகமும் கூட. நேரங்கள் நல்லா இருக்கும் போதே நம்மளுடைய இன்னல்கள் துன்பங்கள்லாம் போயிடும். ஜுரம் வந்தாலும் 3 நாள் தான், அடிபட்டாலும் 3 நாள் தான் ஆறிடக்கூடிய தன்மைகள் உங்களுக்கு இருக்குது. இருந்தாலும் குரு பகவானுடைய பெயர்ச்சி டாப் ஜாதகம்னு சொல்லப்போனால் மிதுன ராசி தான். நல்ல நிலைமைகளை கொண்டு வந்துக்கணும், மாற்றங்கள் ஏற்படணும். நிறைய விஷயங்கள் எதுவும் தலையிடாதீங்க. நல்லதே செய்யுங்க, நல்லதே நாடுங்க, நல்லதே நினைங்க. நினச்சி தெளிவுபடுத்தினா 2025 நீங்கள் பீட் பண்ணுவீங்க. குறையில்லாமல் இருக்கக்கூடிய தன்மைகள் உண்டு. சுபிக்ஷம், ஐஸ்வர்யம், கடாட்சியம் மிதுன ராசிக்கு கிடைக்க வடபழனி ஆண்டவனுடைய அனுகிரகம் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கணும்யா. சிவாய நம. சிவாய நம. வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் கருப்பசாமி, K.G.F. இது என்னுடைய address. Number 13, Thiruvalluvar street, MES road, Motilal Nagar, கிழக்கு தாம்பரம், சென்னை 59. Near landmark Carly school play ground, next to Kamatchi Amman கோவில் பேக் சைட். வாங்க, ஃபோன் பண்ணிட்டு வாங்க. உங்கள் மனக்குறையெல்லாம் போகும். மூணே மூணு எலுமிச்சம்பழம் மட்டும் எடுத்துகிட்டு வாங்க. ஒரு எலுமிச்சம்பழத்துக்கு உருவேற்றி திருப்பி கொடுப்பேன். உங்கள் ஆசைகள் தேவைகள்லாம் பூர்த்தி ஆகும்.